ஹாப்பி பர்த்டே தல, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அஜித்தே கடவுள் அவ்வளவுதான்.
தலை பர்த்டே அதுமா படம் பார்த்ததே தலையோட தரிசனம்.
அதான் சொன்னதுங்க, அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொன்னதா சொல்றேன். அவர் போட்டோ மட்டும் பார்த்தாலே இப்போ சந்தோஷமா இருக்கும். தரிசனங்க, தரிசனம் அவ்வளவுதான்.
அவர் சிரிப்பே போதுங்க, எங்களுக்கு சாப்பாடே தேவையில்லை.
செம்மையா இருந்துச்சு, அப்படியே ஃபயர் ஆயிடுச்சு உள்ளலாம்.
மஜாவா இருந்துச்சு,
நான்லாம் தீவிரமான ஃபேன். நாங்களாம்
நான்லாம் ரொம்ப ரொம்ப தலை ஃபேனு.
என் தம்பிக்கு அஜித் சார்னா ரொம்ப உயிர், பைத்தியமே அவனுக்கு.
ஐயோ ரொம்ப ரொம்ப வெயிட்டிங்க, ரொம்ப லேட்டுங்க. ஆனா இருந்தாலும் தலைக்கோசம் நாங்க எத்தனை வருஷமான காத்துன்னு.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஏகேவுடைய பிறந்த நாள் அப்படின்றதுனால பயங்கரமா ரெண்டு திரைப்படம் வந்து ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு தீனா திரைப்படமும் பில்லா திரைப்படமும். இப்போ தீனா திரைப்படம் பார்த்துட்டு ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் எப்படி தேட்டர்ல இருந்தது அப்படின்றத நம்ம ரசிகர்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
தீனா செமையா இருந்தது, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப நாள் கழிச்சு தலையை ஸ்க்ரீனில் பார்த்ததே வேற லெவலில் இருந்தது. வேற லெவல். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் சரியான இது, அந்த பாட்டெல்லாம் செம செலிப்ரேஷனாக இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சு. ஆமா, தலை வந்து ரொம்ப ஒரு 1 இயர் மேலே ஆயிடுச்சுல ஸ்க்ரீனில் பார்த்து. அது இந்த மூவிலாம் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸே பண்ணல தேட்டர்லலாம். ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆமாம், இதெல்லாம் ரொம்ப இது வந்து சடனாக தானே வந்துச்சு. மங்காத்தா பில்லா அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் தீனா வந்தது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. அப்படியே ஃபயர் ஆயிடுச்சு உள்ளெல்லாம். சூப்பர், மரண வெயிட்டிங். நான்லாம் ரொம்ப ரொம்ப தலை ஃபேனு. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
இது ப்ரோ தீனா எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் ப்ரோ வந்தோமே ரோஹிணிக்கு. தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பக்காவாக இருந்துச்சு. பர்த்டே அன்னைக்கு, அதுவும் தலை பர்த்டே அன்னைக்கு. அவ்வளோதான் ப்ரோ. அதான் ப்ரோ உள்ள சொல்லிட்டு அஜித்தே கடவுள் அவ்வளோதான் டைலாகே உள்ள பக்காவாக இருந்துச்சு. ஆமாம் ப்ரோ. இந்த இவன் இங்கே வா ஹரி. நாங்கள் மங்காத்தா தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பார்த்தா ஓ சீசன்ட்டானுங்க. சரி ஓகே, தீனால தான் ஃபஸ்ட்டு ஹிட்டே கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் பிளாக் பஸ்டர் தீனா தான். சரி ஓகே, தீனா
அதுக்கெல்லாம் டிக்கெட்டே எடுக்காதீங்க. கோட்லாம் சூப்பர் தலை, மஜாவா இருந்துச்சு. எப்ப பார்த்தாலுமே தலை, நம்ம தலைனாலே மஜா தான். தேட்டரே ஒச்சில் நடந்து தோணுது ப்ரோ. உண்மையா செமையா இருந்துச்சு ப்ரோ. அதெல்லாம் இப்போ கூட நினைக்கவே முடியல அந்த மாதிரிலாம்.
சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க ப்ரோ. கண்டிப்பாக செமையா இருந்துச்சு ப்ரோ. நல்ல படம். கோட்டு தயவு செய்து அந்த படம்லாம் வரவே வராதீங்க ப்ரோ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தீவிர ரசிகர் நான். ஆமாம், இப்போ எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, அப்படியே ஹாப்பியாக இருக்குது. ஆமாம், இல்லை தலை ஃபேன் நான்.
தீவிரமான ஃபேன் அவன். படம் பார்த்தானே என்கிட்ட டிக்கெட்
ஆ இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நான் பொறுக்கிறதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு, இப்போ தான் ஃபஸ்ட் டைம்ப்பா. ஆஹா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆ, இப்போ ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் ஆகிது தீனா.
அவனோட இதுக்கு ட்ரெண்டிங்கில் ஃபஸ்ட் டைம் ரிலீஸ் ஆகுது அவனுக்கு படம். அவன் பார்த்ததில்ல, அதனால போய் என்ஜாய் பண்ணுறான். நான்லாம் தீவிரமான ஃபேன். நாங்களாம் அமர்கலத்துலேருந்து வெறித்தனமாக ஃபேனு.
நாங்க எல்லாருமே. என் தம்பிக்கு அஜித் சார்னா ரொம்ப உயிர், பைத்தியமே அவனுக்கு. எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஷோ வந்து
போட்டாச்சு போய் பார்ப்போம். நாங்களாம் ஒரு கேங், மொத்தம் 28 பேர். எல்லாம் மேரேஜ் பார்ப்போம்.
அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தலைக்கு இனிய பிறந்த நாள்
ஹாப்பி பர்த்டே தல. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ, ரொம்ப வெயிட்டிங்ல
நாங்க ஃபர்ஸ்ட் பார்த்த படம் இது, பழைய படம்.
பண்ணோட இப்போ எப்படி
இப்போ எங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கு அஜித் சார் பாக்குறதுக்கு எங்களுக்கு.
ஐயோ, ரொம்ப ரொம்ப வெயிட்டிங்க, ரொம்ப லேட்டுங்க. ஆனா இருந்தாலும் தலைக்கோசம் நாங்க எத்தனை வருஷமான காத்துன்னு இருப்போம்.
ஆமா, ஆயிடுச்சுங்க.
அதான் சொன்னதுங்க, அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கே சொன்னதான் சொல்றேன். அவர் போட்டோ மட்டும் பார்த்தாலே போதும், சந்தோஷமா இருக்கும். போட்டோ இல்லை, போட்டோ பார்த்தாலே போதும். ஐயோ, ரொம்ப தரிசனங்க, தரிசனம் அவ்வளவுதான்.
அவர் சிரிப்பே போதுங்க, அதுவே போதும் எங்களுக்கு. எங்களுக்கு சாப்பாடே தேவையில்லை, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஆமா,
ரொம்ப நன்றி.
தரமா இருக்குது படம். ஆமா, செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. இல்லை இல்லை, நினச்சி பார்க்கல, செம்மையா இருக்கு. ஆனால் ரெண்டு தடவை காலையில இருந்து பார்த்துட்டோம் படத்தை.
ஏகே எனக்கு அதுவும் தலை பர்த்டே அதுமா நாங்கள் படம் பார்த்தது. தலையோட தரிசனம் சூப்பரான தரிசனம். தலை தரிசனம் தான் எனக்கு ஃபர்ஸ்ட்.
ப்ரோ அந்த மாதிரி இருந்துச்சு.
அதுக்கு தான் ப்ரோ தீனா விட்டது. தலைன்ற பிறந்த நாளுக்கு அதுமா தலை விட்டது. அதுக்கு தான் தலை எங்களுக்கு தரிசனம் கொடுத்து தான் வந்தது. நாங்க ஏகேன்னு கூப்பிட்டுக்கிறோம்.
நாங்க ஏகே கூப்பிட்டுக்கிறோம்.
ஏகேன்னு கூப்பிட்டுக்கிறோம்.
போதுமே அது எங்களுக்கு.
போதுமே.
உள்ள அந்த மாதிரி
இந்த படத்து பாட்டுக்கு என்னைக்குமே ஃபிளாப் ஆனது சரித்திரமே கிடையாது.
இதுக்கு மேல என்ன ப்ரோ? ஃபர்ஸ்ட் எஃப்டிஎஃப்எஸ்ல டான்ஸ்
எல்லாருமே பார்த்தாச்சு. நானும் சொல்றேன், நீங்களும் தியேட்டர்ல வந்து எங்களோட கூட சேர்ந்து படத்தை என்ஜாய் பண்ணுங்க.
அவ்வளவுதான் போயிடுச்சு தொண்டை.
உள்ள நின்று என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. படம் மாசா இருக்கும். பாருங்க. அடுத்த தரிசனத்துக்கு போறாங்க.
4 மணிக்கு இன்னொரு ஷோ இருக்குது, 4 மணிக்கும் போவோம். ஆமாம், நான் காலைல 2 தடவை போயிட்டேன், இப்போ 3வது தடவை ஷோ போவேன்.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.